புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன் என்று எசாயா புத்தகத்தில் நாற்பத்தாறு நாளில் நாம் வாசிக்கிறோம். இந்த இறைவார்த்தைக்கு ஏற்ப வாழ்ந்தவர் தான் நம்மளுடைய புனிதர் புனித மெட்டில்டா. வெஸ்ட்பெலியா நகரில் எர்ஜன் என்ற இடத்துல ஏறக்குறைய எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தவர் தான் நம்மளுடைய புனிதர் மெட்டில்டா. ஜெர்மன் அரசி என்று அழைக்கப்படுற இவர் டியட்ரிக் மற்றும் ரெயின்கில்டு ஆகியோரின் புதல்வியாவார். சிறுவயது முதலே எட்ஃபர்ட் துறவு மடத்தில் தலைமை துறவியாக இருந்த தனது பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தார். அந்நகரில் செல்வமும் செல்வாக்கும் மிகுந்த ஹென்றி என்பவரும் இருந்தார். இவர் திருமணமாகி கணவரை இழந்த ஒரு பெண்ணை மணமுடித்தார். அந்த திருமணம் சட்டப்பூர்வமானது அல்ல என்று சொல்லி நிராகரிக்கப்பட்டதால மெட்டில்டாவை மணமுடிக்க கேட்டார். அவரும் சம்மதிக்க பல்காசான் என்ற இடத்துல தொள்ளாயிரத்தி ஒம்போதுல திருமணமும் நடந்துச்சு. ஹென்றி தான் வரதட்சணை கொடுத்து மெட்டில்டாவை மணந்தார். தனது தந்தை இறந்ததால அவருக்கு பிறகு சாக்சனியின் தலைவராக தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல உயர்ந்தார் ஹென்றி. தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெர்மன் பேரரசர் முதலாம் கான்ராடும் இறந்தார். அடுத்து ஜெர்மன் அரியணையில் அமர ஹென்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது கணவரின் அன்பில் மகிழ்வை சுவைத்த மெட்டில்டா இரக்க செயல்களால் எல்லாரது மனதிலும் நிறைஞ்சாங்க. இல்லை என்று யார் வந்து கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுத்து கொடை உள்ளம் கொண்டவராக விளங்கினாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஹென்றி இறந்ததும் தனிமைத்துறையில் தவிச்சு போயிட்டாங்க. ஆனால் ஹென்றி இறப்பதற்கு முன்னால் தனது மனைவியிடம் ஒன்று சொல்லிட்டு போனார். தனது மகன் ஒத்தோவே அரசனாக வேண்டும் என்று சொல்லிட்டு போயிருந்தார். அரசி மெட்டில்டாவிற்கு இன்னொரு மகன் ஹென்றி என்ற பெயரில் இருந்தான். அவன் மீது தான் மெட்டில்டாவுக்கு அதிக பாசம் வச்சிருந்தாங்க. அவனே அரசனாக வேண்டும் என்று விரும்பினாங்க. அரசர் ஒருவரையும் அரசி இன்னொருவரையும் முன்மொழிந்ததால இருவரில் யார் அரசர்னு தெரிஞ்சிக்க ஒரு வாக்கெடுப்பு நடந்துச்சு. ஹென்றியை வெற்றி பெற வைக்க மெட்டில்டா சில முக்கியமானவங்களை ஹென்றி பக்கமாக வச்சிருந்தார். இருந்தபோதும் ஒத்தோவே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டு அன்று அரசரானார்.
மூன்று ஆண்டுகள் பொறுமை காத்த ஹென்றி பதவியை பிடிக்க அரசர் ஒத்தோவிற்கு எதிராக கலவரத்தில் ஈடுபட்டார். ஆனாலும் தோற்றும் போனார். இதற்காக ஒத்தோ ஹென்றே தண்டிக்கல. தாயின் வேண்டுகோளை ஏற்று பவாரியா மாநிலத்தில் தலைவராகவும் அவரை உயர்த்தி பார்த்தார். நாட்கள் கடந்தன. இரு மகன்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம்தான் மிகப்பெரிய திருப்பமே ஏற்பட்டுச்சு. அந்த திருப்பம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க ஒரு பாடல் கேட்டு வந்துடலாம்.
என்னை தேடி இயேசு வந்தா, எந்தன் வாழ்வை மாற்றி விட்டா. என்னை தேடி இயேசு வந்தா, எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடிப்பாடி துதித்திடுவேன், நான் ஆடிப்பாடி துதித்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தா, எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். மகனானே நான் மகளானே, மகனானேன் நான் மகளானேன், அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தா. அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தா. என்னை தேடி இயேசு வந்தா, எந்தன் வாழ்வை மாற்றி விட்டா.
ஆவி தந்தார், தூய ஆவி தந்தார், ஆவி தந்தார், தூய ஆவி தந்தார். வல்லமையும் அன்பும் ஞானமும் கொண்ட பரிசுத்த ஆவி தந்தார். வல்லமையும் அன்பும் ஞானமும் கொண்ட பரிசுத்த ஆவி தந்தார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். சுகமானே நான் சுகமானே, சுகமானேன் நான் சுகமானேன். இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் சுகமானேன் சுகமானே. இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் சுகமானேன் சுகமானேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடிப்பாடி துதித்திடுவேன், ஆடிப்பாடி துதித்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார்.
அந்த திருப்பம் என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தன்னோட தாய் மீதே குற்றம் சுமத்த ஆரம்பித்தாங்க. அனைத்து வளங்களையும் ஏழைகளுக்கு கொடுப்பதாக கூறிக்கொண்டு ஊதாரியாக செலவு செய்ததாக தாய் மீதே பழி சுமத்துனாங்க, வேதனைக்கும் உள்ளாக்குனாங்க. உள்ளத்தை சுட்டுவிட்ட வார்த்தைகளை தாங்க முடியாமல் அனைத்தையும் மகன்களுக்கு எழுதி கொடுத்து விட்டு நகருக்கு வெளியே இருந்த ஒரு தோட்ட வீட்டிற்கு அரசி மெட்டில்டாஸ் போனாங்க. அரசர் ஒத்தோவின் மனைவி பின்னாலேயே சென்று தமது அத்தை மெட்டில்டாவிடம் பேசி மீண்டும் அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. ஹென்றி மீண்டும் கலகம் செஞ்சார். இந்த முறை மெட்டில்டா தமது மகனின் இறப்பை இறைவாக்காக முன்னறிவிச்சார். அதன்படி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹென்ரியும் இறந்துட்டார். முன்பு போலவே எண்ணற்ற ஏழைகளுக்கு உதவிய மெட்டில்டா பல துறவு மடங்களை கட்டுனாங்க, பல கோயில்களையும் எழுப்புனாங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஜெர்மனியின் பேரரசாக மணிமுடி பெற ஜெர்மனிக்கு தனது மகன் சென்ற பிறகு நர்த்தாசனில் தான் நிறுவிய துறவு மடத்தில் சில காலம் இருந்தாங்க. சரிசமமான அன்பை தனது மகன்களுக்கு மட்டும் கொடுக்காம இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்த நமது புனிதர் மெட்டில்டா தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு மார்ச் பதினாலு அன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஆகவே இந்த உலகத்தில் நாமும் எல்லோரும் மேலேயும் சரிசமமான அன்பை கொடுப்போம். குழந்தைகளுக்கு விருப்பம் போல பெற்றோர்களும் அன்பு கொடுத்து மதிப்புள்ளவர்களாக வாழ்வோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.